வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த எழுபத்தி இரண்டாம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதில் ராமாயணம் சம்பந்தமாய் எழுந்த பல்வேறு கேள்வி பதில்களை கேட்டோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வார பகுதியில் மகாபாரதம் தொடர்பான சில கேள்விகளுக்கு பதில்களை கேட்போம் முதற் கேள்வி மகாபாரதத்தின் கதாநாயகன் கிருஷ்ணரா அல்லது அர்ஜுனனா ராமாயணத்தின் கதாநாயகன் ராமன் தான் என்று தெளிவாக சொல்லிவிட முடியும் ஆனால் மகாபாரதத்தின் கதாநாயகன் இவன்தான் என்று எவரையும் குறிப்பிட்டு அடையாளம் காட்டிவிட முடியாது என்பது என் கருத்து மகாபாரதத்தின் கதை மிகவும் விரிந்து பறந்தது அதில் ஏராளமான கதாபாத்திரங்கள் அவர்களில் பலரும் பலவிதத்தில் பெரும் முக்கியத்துவமும் ஆளுமையும் படைத்தவர்கள் படிப்பவர்கள் ஒவ்வொருவரும் தமது ருச்சிக்கேற்பவும் கேற்பவும் வெவ்வேறு நபர்களை ஹீரோ கொண்டாட இந்த மகாகாவியம் வழிவகை செய்கிறது அர்ஜுனனை கதாநாயகனாக கொண்டாட பலமான காரணங்கள் இருக்கவே செய்கின்றன வில்லாதி வீரன் அழகன் பெண்களின் மனதை எளிதில் கவர்பவன் பல பெண்களை மணந்தவன் இறை அவதாரமான கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான தோழன் அண்ணன் தர்மருக்கு எப்போதும் கட்டுப்பட்ட அருமைத் தம்பி திரௌபதியை தன் வில்லாற்றலால் சுயம் வரத்தில் வென்றவன் திரௌபதி ஐவரையும் மணந்தாலும் அவர்களுள் அவளது காதலுக்கு கூடுதல் பாத்திரமான ஆண்மகன் தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து பாஷுபத்தாஸ்திரம் பெற்றவன் பிதாமகர் பீஷ்மர் குரு துரோணாச்சாரியர் தந்தையான இந்திரன் இவர்களது தனிப்பட்ட அன்புக்கும் ஆசிக்கும் பாத்திரமானவன் பகவான் கிருஷ்ணரிடமிருந்து நேரே கீதோபதேசம் கேட்கும் பேறு பெற்றவன் போரில் பீஷ்மர் கர்ணன் போன்ற மகாவீரர்களை வீழ்த்தியவன் என்றெல்லாம் இவனது பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம் பகவான கிருஷ்ணரை ஒரு கதாநாயகனாக சித்தரிக்க என் மனம் ஒப்பவில்லை அவர் உண்மையில் கதாநாயகர் இல்லை அவர் ஒரு கதாசிரியர் அல்லது இயக்குனர் போல அவர் கபட நாடக சூத்திரதாரி அவர் ஆட்டுவித்தபடியே சகலமும் அரங்கேறியது அவர் உண்மையில் கதாநாயகர்களை உருவாக்குபவர் உற்றார் உறவினரை கொல்ல அஞ்சி க்ஷத்ரிய தர்மத்தை கைவிட்டு பேடி போல ஆகி போர்க்களத்திலிருந்து விலக அவர் மட்டும் அர்ஜுனனை விட்டிருந்தால் அர்ஜுனன் எப்படி ஒரு ஹீரோ அந்தஸ்தை பெற்றிருக்க முடியும் அதனால்தான் சொல்கிறேன் அவர் கதாநாயகர்களை உருவாக்குபவர் என்று அவர் உருவாக்கிய மற்றொரு கதாநாயகன் பீமன் பீமனுள்ளே எரிந்த பழிவாங்கும் குணத்தை அணையாமல் எண்ணெய் வார்த்து துச்சாதனன் துரியோதனன் இவர்களை அழிக்க வைத்தார் கிருஷ்ணர் தமது சொந்த எதிரியான ஜராசந்தனிடம் கணக்கற்ற முறை போரில் பின்வாங்கி பின் அவனை தாமே போரிட்டு வெல்லாமல் பீமனை கொண்டு கொல்ல வைத்தவர் கிருஷ்ணர் இடும்பன் பகாசுரன் கீச்சகன் துரியோதனன் ஜராசந்தன் என்னும் மாவீரர்களைக் கொன்ற ஒரு மகாபலசாலியான பீமனும் பாரத கதையின் ஒரு கதாநாயகன்தானே மகாபாரத கதையை ஆவலோடு கேட்கும் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பீமன் தான் கதாநாயகன் மகாபாரத கதையில் மற்றொரு கதாநாயகன் கண்டிப்பாக உண்டு அது பீஷ்மர் ஆழ்ந்து யோசித்தால் அவரை கதாநாயகனாகச் சொல்ல எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கிறது எனலாம் கதையின் ஆரம்பம் முதல் கடைசி வரை வரும் ஓர் மாபெரும் கதாபாத்திரம் அவர் தந்தையின் காதலுக்காக தாம் அரியணை துறந்ததோடு மட்டுமல்லாமல் பிரம்மச்சரிய விரதமும் எடுத்த வெல்ல முடியா வீரர் அவர் தமது மரணம் எப்போது சம்பவிக்க வேண்டும் எனும் தேர்வை அவரே செய்யக்கூடிய அருள் பெற்றவர் அரசுக் கட்டிலில் தாம் நேரில் அமரவில்லையாயினும் பின்னாலிருந்து அஸ்தினாபுரத்தின் ஆட்சியை எப்போதும் ஆட்டுவிப்பவராக அவர் விளங்கினார் அவரும் தமது அகங்காரத்தால் பிரம்மச்சரியம் எனும் வைராகியம் தந்த கர்வத்தால் தவறுகள் செய்திருக்கிறார் அம்பையை அலைக்கழிக்க விட்ட பாவத்தை அவர் செய்திருக்கிறார் திரௌபதியை சூதாட்ட அவையில் அவமானம் செய்தபோது போது தாம் இடைப்பட்டு கண்டிக்காமல் வேடிக்கை பார்த்தார் ராஜ விஸ்வாசம் என்ற பெயரால் அதர்மிகளான கௌரவர்கள் பக்கம் இருந்து போர் செய்தார் ஆயினும் இறை அவதாரமான பரசுராமரையே போரில் தோற்கடித்த மகாவீரர் அந்த பீஷ்மர் பகவான் கிருஷ்ணரின் அவதார உண்மையை அறிந்து அந்த மாயக்கண்ணனிடம் ஆழ்ந்த பக்தி பூண்டவர் தம் பக்தியின் பலத்தினாலேயே ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று உறுதி செய்திருந்த கண்ணனை ஆயுதம் எடுக்க வைப்பேன் என்று சபதம் செய்து பகவானையே தம் சபதத்துக்கு வைத்தவர் அதர்மிகளின் பக்கம் நின்று போரிட்டு தம் ராஜவிசுவாசத்தை நிரூபித்தாலும் தம் ஆசிகளை எப்போதும் பாண்டவர் வெற்றிக்கெனவே வழங்கியவர் அம்புப்படுக்கையில் கிடக்கையில் தர்மனுக்கு ராஜநீதியை உபதேசித்தவர் கூடவே விஷ்ணு சகசிரநாமத்தையும் தர்மருக்கு உபதேசித்தவர் உத்தராயண காலம் வரட்டும் என்று அம்புப் வேதனையை சகித்துக்கொண்டு படுத்திருந்து இறைவனிடம் மனதை பரிபூரணமாய் சமர்ப்பித்து உயிர் துறந்தவர் இனி தர்மர் எனப்படும் யுதிஷ்டர் தற்கால அளவு கோள்களை வைத்துக்கொண்டு சில பேர் தர்மர் ஓர் அசடு என்கிற விதத்தில் பேசுவார்கள் ஆனால் உண்மையில் தர்மரும் ஓர் கதாநாயகன்தான் அவர் தர்மம் நியாயம் நேர்மை ஞானம் பணிவு பொறுமை பெருந்தன்மை நடுவுநிலை தியாக குணம் பகைவனை மன்னிக்கும் குணம் போரைவிட சமாதானத்தை விரும்பும் குணம் பெரியோர் வாக்குக்கு எப்போதும் பணிந்து போகும் குணம் கண்ணனை தெய்வமாக கண்டுணர்ந்த சாத்வீக குணம் குருட்சேத்திர போருக்கு பின் அஸ்தினாபுரத்தை மிகச் சிறப்பாக அறவழியில் ஆண்ட ஓர் ஆதர்ச மன்னன் என்று பல நற்குணங்களின் இருப்பிடமாக இருந்தவர் தார்மீகத்தை பெரிதும் மதிப்பவர்களுக்கு தர்மரும் ஒரு கதாநாயகரே ஒரு சிலர் கர்ணனையும் கூட ஓர் கதாநாயகனாக கொண்டாடுவர் அவன் என்னை பொறுத்தவரை கெடுமதியாளர் அதர்மிகள் கூட்டத்தில் இருந்த மாபெரும் வீரன் பெரும் வள்ளல் வாய்ச்சவடாலும் சுயப்பிரதாபமும் அகங்காரமும் திமிரும் மிக்க ஓர் முக்கியமான கதாபாத்திரம் சினிமாக்காரர்களாலும் சீரியல்காரர்களாகும் ஹீரோவாக சித்தரிக்கப்பட்ட ஓர் வில்லன் அவ்வளவே கர்ணனை பலரும் கதாநாயகனாக கொண்டாடுகிறார்களே நீங்கள் என்னடா வென்றால் வில்லன் என்கிறீர்களே என்று ஒருவர் என்னிடம் சொன்னார் அதற்கான என்பதில் பின்னால் வருகிறது இரண்டாம் கேள்வி பெரிய ஞானியான பீஷ்மர் என் தம்பிக்குத்தான் பெண் பார்க்கிறேன் என்று ஏன் முதலிலேயே சொல்லவில்லை நான் புரிந்து கொண்டவரை வியாசபாரத்தில் பீஷ்மர் தொடக்கம் முதலே பெரிய ஞானியாக சித்தரிக்கப்படவில்லை அவர் ஞானியாக பரிணமித்தது அநேகமாக அவரது இறுதி நாட்களில்தான் மிகுந்த நெஞ்சுறுதி வீரம் போர்த்திறன் பராக்கிரமம் சொன்ன வாக்கைக் காப்பாற்றும் நிஷ்டை பிரம்மச்சரிய விரதம் அரசியல் சூட்சமும் ராஜதர்மத்தில் ஆழ்ந்த அறிவு இவை பெற்றிருந்த ஓர் மாபெரும் கதாபாத்திரம் பீஷ்மர் ஆனால் மேற் அவருடைய குணாதிசயங்களின் காரணமாகவே அவர் அகங்காரியாகவும் சற்றேனும் பிடித்தவராயும் அலட்சியம் மிக்கவராயும் பிறர் மெல் உணர்வுகளை குறிப்பாக பெண்களின் மெல் உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவராகவும் இருந்தார் என்பது என் கருத்து அவர் தாம் கொடுத்த வாக்குறுதியின்படி அரச பதவியை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட சந்தர்ப்ப வசத்தால் அவர் அரியணையில் அமராமலேயே அரசாங்கத்தை வழிநடத்துபவராகவும் போர்களில் பங்கெடுப்பவராகவும் இருந்தார் அவர் உடலில் ஓடிய க்ஷத்ரிய ரத்தத்தாலும் அதீத வீரியத்தாலும் அவரால் ஒரு துறவி போல பற்றற்று இயங்க இயலவில்லை என்பதே யதார்த்தம் சித்ராங்கதனும் விசித்திர வீரியனும் சிறுவர்களாக இருக்கையில் பீஷ்மர் ராஜ நிர்வாகத்தை அவர்கள் சார்பில் நடத்த வேண்டியிருந்தது ஆக எல்லா தீர்மானமும் தானே எடுக்கும் ஓர் அதிகார மையமாகவே அவர் விளங்கினார் அப்படித்தான் தன் தம்பி விசித்திர வீரியனுக்கு பெண் தேட இவர் போனது கூடவே தன்னை வெல்ல எவனும் கிடையாது என்கிற அகந்தையும் இருந்ததால்தான் அவர் விளக்கம் எதுவும் சொல்லாமல் காஷி மன்னனின் மகள்களான அம்பை அம்பிகை அம்பாலிகை மூவரையும் அவர்களது சுயம்வர நிகழ்ச்சியின் போது கவர்ந்து கொண்டு வந்தார் எதிர்த்த அரசர்களை போரில் வென்று இப்பெண்களை தன் தம்பிக்கு கட்டாய மனமுடிப்பு செய்ய இறங்கினார் அம்பிகையும் அம்பாலிகையும் எதிர்ப்பொன்றும் சொல்லாமல் விசித்திர வீரியனை கல்யாணம் கட்டி கொண்டார்கள் ஆனால் அம்பை மறுத்தாள் காரணம் அவள் ஏற்கனவே சௌப நாட்டு மன்னன் சால்வனை காதலித்தாள் அந்த சால்வனோ பீஷ்மர் இளவரசிகளை கடத்திக் கொண்டு போன போது அவரோடு போரிட்டு தோற்றவன் பீஷ்மர் அம்பையை சால்வனிடம் அனுப்பி வைத்தார் ஆனால் அவனோ தான் பீஷ்மரிடம் தோற்றதையும் அவளை பீஷ்மர் வலுக்கட்டாயமாக கொண்டு சென்றதையும் சொல்லி அவளை மணக்க மறுத்துவிட்டான் அதனால் பீஷ்மர் மீது பெரும் கோபம் கொண்டாள் அம்பை அவளுக்கு உதவ முன் வந்தார் பரசுராமர் அவர் பீஷ்மரின் தனுர்வேத குருவும் ஆவார் அம்பையின் வாழ்வு கெட காரணமாயிருந்ததால் அவளை மணக்குமாறு பீஷ்மரிடம் அவர் வற்புறுத்த பீஷ்மர் மறுத்தார் அதனால் பரசுராமர் பீஷ்மரைப் போருக்கழைத்தார் போரில் தம் குருவையே தோற்கடித்தார் பீஷ்மர் அதனால் பீஷ்மர் மீது இன்னும் கடும் கோபம் கொண்ட அம்பை அவரை கொல்ல வேண்டும் என்று தவம் செய்தாள் அது ஒரு தனிக்கதை அம்பையை இவ்வாறு பீஷ்மர் நடத்திய விதத்திலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம் அவருக்கு மெல்லியல்புகள் ஏதும் இல்லை என்பது அவரது இந்த குணம் பிற்காலத்தில் சூதாட்ட சமயத்தில் திரௌபதியை துயிலுறிந்த சமயத்திலும் வெளிப்பட்டது என்றால் மிக இல்லை பின்னர் கால ஓட்டத்தில் திருதராஷ்டிரன் பாண்டு இருவரும் வளர்ந்து பெரியவராகி பாண்டு அரசு பொறுப்பை ஏற்கும் வரையிலும் அவரே பின்னணியில் நின்று நாட்டை நிர்வகித்தார் பாண்டு கானகம் ஏகி குருட்டு திருத்ராஷ்டிரன் நாட்டை ஆளுகையிலும் பீஷ்மரின் கை ஓங்கியே இருந்திருக்கும் என்பதையும் நாம் எளிதில் ஊகிக்கலாம் எத்தனை வயது ஆனாலும் அவருக்குள் எப்போதும் ஆற்றல் மிக்க ஒரு க்ஷத்ரியன் இயங்கிக் கொண்டேதான் இருந்தான் இளையவர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு முதிர்ந்த வயதில் வானப்பிரஸ்தம் போய் ஆன்மீக சாதனைகள் செய்யும் மனப்பக்குவம் ஒன்றும் அவருக்கு இருந்ததே இல்லை எத்தனை ஆர்வமாகவும் பெருமிதத்தோடும் அவர் மகாபாரத யுத்தத்தில் கௌரவர்களுக்கான படைத்தலைவர் பதவியை ஏற்றார் வயதான பின் அவருக்கு வந்த மிகப்பெரிய ஓர் பக்குவம் ஒன்று உண்டு என்றால் அது கிருஷ்ணரின் இறைத்தன்மையை முற்றிலும் புரிந்து கொண்டு அவர் மீது பெரும் ஈடுபாடும் பக்தியும் பூண்டதுதான் அந்த பக்குவம் பழுத்தபோது அவர் போரில் அர்ஜுனனால் வீழ்த்தப்பட்டார் அம்பு படுக்கையில் உத்தராயண காலம் வரும் வரை வேதனைகளை பொறுத்துக்கொண்டு கிடந்தார் பின் பகவான் கிருஷ்ணரின் பூரண அருளுக்கு பாத்திரமாகி அவர் நினைவுடனேயே உயிர் துறந்து மேலானகதியை அடைந்தார் ஆக அவர் ஓர் ஞானியாக பரிணமித்தது அவரது வாழ்நாளின் இறுதிப் பகுதியில்தான் மூன்றாம் கேள்வி மகாபாரதத்தில் தருமன் பல சந்தர்ப்பங்களில் சுயபுத்தி இல்லாதவன் போலும் முட்டாள்தனமாக நடந்து கொள்பவன் போலும் தெரிகிறது இது உண்மையா ஒரு அடிமுட்டாளுக்கு சந்தேகங்களே இருக்காது ஆனால் ஒரு புத்திசாலிக்கு பற்பல சந்தேகங்கள் எழும் அதே போலத்தான் தர்மத்தை அறியாதவனுக்கும் ஒரு காரியத்தில் எது சரி எது தவறு போன்ற குழப்பங்கள் இருக்காது அல்லது மிக குறைவாகவே இருக்கும் தர்மம் அறிந்தவனுக்கோ ஐயங்கள் அதிகம் வரும் தர்ம சங்கடங்கள் கூடுதல் தர்ம சங்கடங்கள் எப்போது வரும் தர்மத்துக்கு பல கோணங்களில் சரி தவறு என்று விளக்கங்கள் உண்டாகும் அவற்றில் முரண்பாடுகளும் இருக்கும் அதில் எது எப்போது முற்றிலும் சரி என்கிற ஐயத்துக்கு தெளிவான பதில் கிடைக்காத போது குழப்பம் வந்து சங்கடத்தில் போய் நிற்கும் சாமானிய தர்மம் விசேட தர்மம் ஆசிரம தர்மம் அதாவது பிராமண தர்மம் கத்திரிய தர்மம் இலரத்தான் தர்மம் துறவரத்தான் தர்மம் போன்றவை ஆபத்து கால தர்மம் நீதி தர்மம் இன தர்மம் குல தர்மம் சாத்திரம் காட்டும் தர்மம் புழக்கத்தில் உள்ள தர்மம் என்று பல தர்மங்கள் உண்டு காலம் தேசம் சூழல் பொறுத்து இவை மாறக்கூடும் இவற்றில் முரண்பாடுகளும் சகஜமே தர்மர் தர்ம தேவதையின் புத்திரர் அறம் அறிந்தவர் அற வழியே வாழவே எப்போதும் முயன்றவர் மிக மிக நல்லவர் ஆனால் வல்லவர் அல்லர் ஒருவன் வல்லவனானால் தன் காரியத்தை சாதித்துக் கொள்ள அவன் தர்மத்தை தனக்கு சாதகமாகவே பொருள் கொள்ளும் திறமையும் தன் அதர்மமான ஒரு செயலையும் நியாயப்படுத்தும் திறமையும் உடையவனாய் இருப்பான் ஆனால் தர்மர் சாமர்த்தியம் குறைந்த நல்லவராகவே இருந்ததால் அவர் நிறைய தர்ம சங்கடங்களில் மாட்டிக்கொண்டார் குழம்பினார் சில சமயங்களில் தவறான அதாவது முட்டாள்தனமாக தோன்றுகிற தீர்மானங்களையும் எடுத்தார் நல்லவரான தர்மர் தன்னைவிட அறிந்தோர் பெரியோர் வாக்குகளுக்கு எப்போதும் கூடுதல் மதிப்பளித்து அவர்களுக்கு பணிந்து போகும் குணம் உள்ளவராகவே இருந்தார் காரணம் சாத்திரங்களில் கூறப்பட்ட தர்மங்களில் குழப்பம் வரும்போது ஆன்றோர் பெரியோர் கூறும் வாக்குப்படியே நடக்க வேண்டும் என்றே தர்ம சாஸ்திரம் உரைக்கிறது அதனாலேயே தர்மர் பல சமயங்களில் எடுப்பார் கைப்பிள்ளையாக தோன்றுவதையும் நாம் உணர்கிறோம் மிக நல்லவரான தர்மர் அவ்வப்போது சாமானிய ஆசாபாசங்களுக்கும் சபலங்களுக்கும் உட்பட்டவனாகவே இருந்தார் உதாரணம் ஒன்று திரௌபதியின் அழகில் மயங்கியது ஐவருமே அவளை மோகிப்பதை அறிந்ததும் ஒன்றாய் பகிர்ந்து அனுபவியுங்கள் என்று குந்தி சொன்ன ஒரு வாக்கை பிடித்துக்கொண்டு ஐவரும் அவளை மணக்க இசைந்தது அது சமுதாயத்தில் பொதுவே புழக்கத்திலிருக்கும் தர்மத்தை மீறிய ஒரு செயலாகும் ஆயினும் அதற்காக பின் வியாச மகரிஷியின் சம்மதத்தையும் பெற்றார் திரௌபதியின் முந்தைய பிறவியில் அவளது ஒரு விருப்பம் அதன் பின்னணியில் இருந்தது ஆக அது விசேஷ தர்மமாக தர்மரால் எடுத்துக்கொள்ளப்பட்டது உதாரணம் இரண்டு சூதாட்டத்தில் அவருக்கு இருந்த ஆசை வரும் காலத்தில் தாயாதிக்குள் சண்டை வரும் பெரும் போர் மூழும் என்று வியாசர் கூறியதை அடுத்து நான் மாட்டேன் என்று சொல்லி யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் பகைமை வராமல் பார்த்துக்கொள்வேன் கொள்வேன் என்று சபதம் எடுத்து சூதாட்டத்துக்கு அழைப்பு வந்ததும் அதில் ஆடுவது தவறு என்று தெரிந்தும் விளையாடப் போனது சாதாரண மனிதனைப் போல் சூது ஆட்டத்தில் அடுத்தடுத்து எல்லாவற்றையும் அடகு வைத்து ஏமாந்தது அதே சமயம் எப்போதெல்லாம் தனது தர்ம சிந்தனையானது ஐயம் குழப்பம் ஏதுமற்று உயர்ந்து நின்றதோ அப்போது தலை நிமிர்த்தி எடுத்த முடிவில் மிக உறுதியாயிருக்கும் மன வலிமை உடையவராகவும் இருந்தார் தர்மத்தைப் பேண எப்பேற்பட்ட தியாகம் செய்யவும் சிரமங்களை அனுபவிக்கவும் தயாராகவும் இருந்தார் அதற்கும் பல உதாரணங்கள் உண்டு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் வனவாச சமயத்தில் பாண்டவர்கள் படும் கஷ்டத்தை காண வேண்டும் என்று வந்த துரியோதனன் கந்தர்வர்களிடம் சிக்கிக் கொண்ட போது தர்மர் பகைமையை ஓரம் கட்டிவிட்டு அர்ஜுனனை அனுப்பி துரியோதனனை மீட்க வைத்தது நான்காம் கேள்வி தர்மபுத்திரர் பகவான் கிருஷ்ணர் இருவரில் யார் மேம்பட்ட தார்மீக நடத்தை உள்ளவர்களாக இருந்தார்கள் கிருஷ்ணர் மகாபாரத போரின் போது போர் விதிமுறைகளை பின்பற்றவில்லை இதை பற்றிய உங்கள் கருத்து என்ன யுதிஷ்டர் ஒரு சாமானியராக தோற்றமளித்தாலும் தேவாம்சம் உடைய ஒரு க்ஷத்ரிய மனிதர் அவர் தர்மங்களை அறிந்தவர் தர்மங்களுக்கு கட்டுப்பட்டவர் அவர் தர்மதேவனின் புத்திரனாக இருந்ததால் தர்மத்தைப் பற்றிய அறிவும் அதில் நம்பிக்கையும் அதை கடைபிடிப்பதில் ஆழ்ந்த ஈடுபாடும் அவருக்கு மிக உயர்ந்த அளவில் இருந்தன மெய்யாகவே அவரது சமகாலத்தில் வாழ்ந்த க்ஷத்ரியர்களோடு ஒப்பு நோக்கும்போது அவர் அசாதாரணமான ஓர் உயர்நிலையில் இருந்தார் அவரும் ஒரு மனிதரே ஆதலால் அவருக்கும் தர்ம சங்கடங்கள் வந்தன குழப்பமும் வந்தது சில சமயங்களில் தடுமாறினார் சபலத்தில் தடுக்கியும் விழுந்தார் அவற்றின் விளைவாய் துன்பங்களும் அனுபவித்தார் பின் மீண்டெழுந்தார் மக்கள் போற்றிய தர்மராஜாவாக நல்லாட்சி செய்தார் அவர் தர்மத்தை காத்தார் தர்மம் அவரை காத்தது ஆனால் பகவான் கிருஷ்ணரோ ஒரு இறை அவதாரம் தான் இறைவனே என்பதையும் ஒரு அவதார நோக்கில் தான் மனித உடல் எடுத்து வந்துள்ளதையும் அவர் மறந்ததுமில்லை மறைத்ததும் இல்லை யுகத்தில் ராமராக அவதரித்து நான் என்னை தசரதரின் பிள்ளை ராமனாகவே நினைக்கிறேன் என்று சொல்லியதைப் போல் அல்லாமல் தாம் ஒரு அவதாரம் என்பதை ஸ்ரீகிருஷ்ணர் தேவை ஏற்படும் போதெல்லாம் வெளிக்காட்டிக் கொள்ள தயங்கியதே இல்லை அவர் கடவுள் என்பதாலேயே அவர் தர்ம அதர்மங்களுக்கு அதீதமானவர் அவற்றை கடந்து நிற்பவர் அவருடைய அவதார லீலா நாடகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தர்மத்தின் வழி ஒழுகுவதையோ அல்லது நியதிகளை தேவைக்கேற்ப வளைப்பதையும் ஒடிப்பதையுமோ கூட செய்தார் அதர்மத்தை அச்சமில்லாமல் கைக்கொண்டவர்களை அடக்க அவர் அதர்மத்தை கைக்கொள்ளவும் செய்தார் அம்மா மாத்தா அமிர்தானந்தமையி சொல்வதுண்டு சாலையில் போகிறவர்களுக்குத்தான் சாலை விதிகள் ஆகாயத்தில் பறக்கும் பறவைக்கு சாலை விதிகள் கிடையாது என்று இந்த அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ளாமல் கிருஷ்ண பரமாத்மாவை புரிந்து கொள்ள முடியாது அவரது அவதார மேன்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் கிருஷ்ணரின் விதி மீறல்களை குற்றம் சொல்வார்கள் ஆகமொத்தத்தில் மொத்தத்தில் கிருஷ்ண பரமாத்மாவையும் யுதிஷ்டரையும் ஒரே தராசில் வைத்து எடை போடக்கூடாது ஒரு அவதார புருஷர் பெரும்பாலும் உலகியலை அனுசரித்து தர்ம அதர்ம கோட்பாடுகளுக்கு கட்டுப்பட்டே போகிறார் என்றாலும் அவரது அவதார நோக்கம் அவற்றிற்கும் மேலானது எப்போதெல்லாம் தர்மம் தாழ்ச்சியுற்று அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதரிக்கிறேன் என்று கிருஷ்ணர் கீதையில் சொல்லியுள்ளார் அதர்மத்தை கைக்கொண்ட கொண்ட துரியோதனாதியர் பற்றி யாதொரு அச்சமும் இன்றி தாம் விரும்பியபடி செய்யும் எல்லா அடாவடிகளையும் செய்து கொண்டிருந்தனர் அவர்களிடம் ஆற்றல் படைபலம் வெற்றி பெற்று தமது அதர்மத்தை தொடர்ந்து செய்ய இருந்த பெரும் விருப்பம் இவை அதிகமாகவே இருந்தன திறமையாக விளையாடுவதோடு அழுகுணி ஆட்டமும் ஆடும் ஒருவனோடு ஆட்டத்தில் வெல்ல வேண்டுமானால் அவன் எதிரி மட்டும் அழுகுணி ஆட்டம் ஆடவே கூடாது என்றால் அது வெற்றிக்கு வழிகோலாது நோக்கம் அதர்மிகள் அழிக்கப்பட்டு தர்மவான்கள் நாட்டை ஆள வேண்டும் செயல் அதனை செய்து முடிக்க தர்ம அதர்மங்களுக்கு அதீதமான பகவான் கிருஷ்ணர் தாம் இறைவனாய் உண்டாக்கிய விதிமுறைகளை தாமே மீறி தர்மத்தின் பக்கம் வெற்றியை உண்டாக்க தம்மாலானதைச் செய்கிறார் சாமானிய மனிதனாகிய தர்மவானாகிய யுதிஷ்டர் ஒரு அதர்மமான காரியத்தை செய்வதற்கு கூனி குறுகி போகலாம் அதனால் அவருக்கு வரும் கெட்ட பெயர் அவருக்கு தாங்க முடியாத வேதனையை தரும் என்பதால் அவர் அஞ்சலாம் ஆனால் பகவானாகிய கிருஷ்ணர் எப்படி தர்ம அதர்மங்களுக்கு அதீதமானவரோ அதே போல புகழ்ச்சி இகழ்ச்சிகளுக்கும் அப்பாற்பட்டு நிற்பவரே அவர் எல்லாவற்றையுமே சதா சிரித்த முகத்தோடு ஏற்றுக்கொள்பவர் மக்களின் போற்றலோ தூற்றலோ அவருக்கு துச்சம் அதனால் அவர் தமது அவதார நோக்கத்தை நிறைவு செய்ய விதிகளையும் மீறுகிறார் அதுவும் அவரது தெய்வீகளிலேயே ஒரு அங்கமே இதை விளக்க ஒரு குட்டிக் கதை சொல்கிறேன் ஒரு நாட்டில் அரசனுக்கு விளையாட்டுகள் காண்பதில் பெரும் விருப்பம் கற்பனை மிக்க அந்த அரசன் தானே புதுப்புது விளையாட்டுகளை கண்டுபிடிப்பான் அவ்விளையாட்டுகளில் ஒரு அணியில் எத்தனை பேர் இருக்க வேண்டும் ஆட்ட விதிமுறைகள் என்ன வெற்றி இலக்கு என்ன என்பதையெல்லாம் அவன் தீர்மானித்து விளையாட்டு வீரர்களுக்கு சொல்லிக் கொடுப்பான் பின் தன் பட்டத்து ராணி பிற அந்த புறத்து ஆசை நாயகிகள் இவர்களோடு உட்கார்ந்து கொண்டு அவன் உருவாக்கிய ஆட்டங்களையும் போட்டிகளையும் கண்டு ஆனந்திப்பான் ஒருமுறை அரசனும் அவனது ஆசை நாயகியான கடைசி இளையராணியும் ஒரு கட்சிக்கு ஆதரவு அவனது பட்டத்து ராணியும் மற்றொரு மூத்த ராணியும் மற்றொரு அணிக்கு ஆதரவு என்று பிரித்து கொண்டு யாருடைய கட்சி வெல்லும் என்று பந்தயம் கட்டி ஆட்டம் காண ஆரம்பித்தார்கள் அது அரசன் கண்டுபிடித்த ஒரு புதிய ஆட்டம் வெகு சுவாரஸ்யமாக இருந்தது ஆட்டமும் போட்டியும் ஆட்டம் முன்னேற முன்னேற அரசனின் கட்சி தோல்வியை நோக்கி போக பட்டத்துராணியின் கட்சி வெற்றியை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தது ஆசை நாயகிக்கு ஒரே வருத்தம் கோபம் மகாராஜா நம் கட்சி தோற்பது பெரும் அவமானம் உங்களுக்கு வெட்கமா இல்லையா என்று அரசனை சீண்டினாள் அரசன் ஆட்டத்தை நிறுத்தி விளையாட்டு வீரர்களை கூப்பிட்டான் இப்போது முதல் ஆட்டத்தின் விதிகளை நான் இப்படி மாற்றுகிறேன் என்று அறிவித்து தன் கட்சி வெற்றி பெறக்கூடிய விதத்தில் விதிகளை மாற்றினான் பட்டத்து ராணிக்கு கோபம் வந்துவிட்டது மகாராஜா இது பெரும் அநியாயம் இப்படி நடுவில் நியதிகளை மாற்றி உங்கள் கட்சியை வெற்றி பெறச் செய்வது அதர்மம் என்று சண்டை போட்டாள் அரசன் அமைதியாக கொண்டே இது நான் கண்டுபிடித்த விளையாட்டு நான் உருவாக்கிய விதிகள் என் பொழுதுபோக்குக்காக நான் வேடிக்கை பார்த்து ரசிக்க உண்டாக்கிய விளையாட்டு எனக்கு பிடித்த விதத்தில் நான் இந்த விளையாட்டை மாற்றி அமைத்துக் கொள்ள எனக்கு இல்லையா என்ன என்றான் நேர்களே இத்துடன் நாம் இந்த வார பகுதியை முடித்து கொண்டு இனி அடுத்த வாரமும் இத்திஹாசங்கள் தொடர்பான மேலும் சில கேள்வி பதில்களை கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை கதையோசை தீபிகா அருண்